வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Ponniyin Selvan. ஔவை பாட்டியோட ஆத்திச்சூடியிலிருந்து நான் உங்களுக்கு இன்னும் ஒரு உற்சாகமான நல்ல நீதி கதை சொல்ல போறேன். அது மட்டும் இல்லை, இந்த ஆத்திச்சூடியை எப்படி ராகத்தோட பாடணுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். கூடவே இந்த கதையிலையும் வழக்கம் போல ஒரு அறிவியல் சார்ந்த விஷயத்த நீங்க என்கிட்டேருந்து கத்துப்பீங்க. இந்த கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய மிஸ்டிக் ஜெய் அப்படிங்கிற சேனலுக்கு சந்தாதாரர் ஆயிடுங்க. அதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு செல்லமாக சொன்னேன். வாங்க கதைக்கு போகலாம்.
சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் சிந்து சமவெளியில் தெற்கு பகுதியில் குடந்தை என்னும் ஊர் இருந்து வந்தது. அதனருகே திருப்புராம்பியம் என்ற ஒரு மலைக்குன்றும் இருந்தது. அந்த மலை நல்ல பசுமையாகவும் இயற்கை அழகு கொஞ்சும் விதமாகவும் அமைந்திருந்தது. நிறைய வண்ணத்து பட்டாம்பூச்சிகள் சிறகடிச்சு பறக்கும். அங்கே பாம்புகள் நிறைய வாழ்ந்து வந்தன. அதுல ஆதித்ய கரிகாலன்கிற பாம்பு மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருந்தது. காரணம் என்னன்னா, அதனோட பற்கள் கூர்மை வாய்ந்ததாகவும் கன்னங்கள் குண்டாகவும் இருந்தன. இதை மற்ற நாகங்கள் மிகவும் கிண்டல் செய்து நகைத்தன. இப்படி கிண்டல் பண்ணும்போது ஆதித்ய கரிகாலனுக்கு கோபம் பீறிட்டு வரும். சில சமயம் மிகவும் கோபமாக பேசிட்டு அந்த இடத்தை விட்டே நகர்ந்து சென்றுடுவான். ஒரு நாள் ரொம்ப கோபப்பட்ட ஆதித்ய கரிகாலன் அந்த ஊரை விட்டு கிளம்பி சமவெளியான தக்கோலம்ங்கிற ஊருக்கு வந்து சேர்ந்தான். ரொம்ப தூரம் பயணிச்சு வந்ததால பக்கத்துல இருக்கிற ஒரு குளத்துல தண்ணி குடிச்சிட்டு அங்கேயே படுத்து தூங்கிட்டான். குளத்துல ஆழ்வார் கடியான்ங்கிற பாண்டா கரடி வாழ்ந்து வந்துச்சு. அது வாழ்க்கையில எந்த டென்ஷன் கவலையும் இல்லாம ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
மறுநாள் காத்தால ஆதித்ய கரிகாலன் மனப்போன போக்குல நடந்து கொண்டிருந்தான். ஒரு அழகான பண்ணை வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். அது ஆழ்வார்க்கடியானோட வீடு. ஆழ்வார்க்கடியான் காலையில கும்ஃபு பயிற்சி பண்ணிட்டு இருந்தான். ஆதித்ய கரிகாலன் மறைஞ்சு நின்று அவன் என்னதான் பண்றான் அப்படிங்கிறத வேடிக்கை பார்த்துட்டு இருந்தது. அப்போ குந்தவைங்கிற பெண்குயின் அந்த வழியா வந்துச்சு. அது ஆழ்வார்க்கடியானோட தொப்பையை பார்த்து ரொம்ப சத்தம் போட்டு சிரிச்சுது. ஆனா ஆழ்வார்க்கடியான் அதை கண்டுக்கவே கண்டுக்காம கும்ஃபு பயிற்சியை இன்னும் தீவிரமா பண்ணிட்டு இருந்தான். இதை மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருந்த ஆதித்ய கரிகாலனுக்கு ஒரே ஆச்சரியம். அடுத்தவங்க கிண்டல் பண்றப்ப இவனுக்கு கோபமே வரலையே, எப்படி? ஆதித்ய கரிகாலன் எப்படி ஆழ்வார்க்கடியான் டென்ஷனே ஆகாம இருக்க முடியுது அப்படிங்கிறத போய் அவன்கிட்ட கேட்டான். அப்ப ஆழ்வார்க்கடியான் ஆதித்த கரிகாலனை ஒரு கடற்கரைக்கு கூட்டிட்டு போனான். ஆழ்வார்க்கடியான் சூடான காப்பியை ஒரு மேசை மேல வச்சுட்டு இப்படி பேச ஆரம்பிச்சான். காஃபி சூடா இருக்கிறப்ப அதுல கைப்பட்டுதுன்னா கை சவந்துரும். அதே காஃபியை கொஞ்ச நேரம் தொடாம விட்டீங்கன்னா அது சூடு குறைஞ்சிரும். எப்படி? ஏன்னா வெப்ப சலனம், அதாவது இங்கிலீஷ்ல Convection சொல்றாங்கல்ல, அது மூலமா சூடான பொருள்ல இருந்து சூடு குறைவா இருக்கிற பொருளுக்கு வெப்பம் பரிமாற்றமாகுது. அதாவது இங்க காப்பிலேருந்து காத்துக்கு அதோட சூடு வந்து கொஞ்ச நேரத்துல பரிமாற்றம் ஆயிடுது. அதுபோல நம்மள்ட்ட கோபங்கிற காஃபில இருக்கிற சூடு ரெண்டு நிமிஷம் அமைதியா விட்டுட்டாலே அது காத்துங்கிற பொருள்ல தானா கரைஞ்சு போயிடுது. ஆறி போற கோபத்துக்கு போய் ஏன் இவ்வளோ ஆர்ப்பாட்டம்? ஆதித்த கரிகாலனுக்கு அப்பதான் புரிஞ்சுது, கோபம் வந்ததுக்கும் அமைதியா இருந்துட்டாலே அது காத்துல கரைஞ்சு போயிடும் அப்படின்னு. அது ஆழ்வார்க்கடியானுக்கு நன்றி சொல்லிட்டு அது திரும்பவும் திருப்பாம்பியூரம் ஊருக்கு சந்தோஷமா கிளம்பி போச்சு.
இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இதுக்கு பின்னாடி இருக்கிற குறளையும் அதோட அர்த்தத்தையும் இதை எப்படி பாடுறதுங்கிறதையும் பார்ப்போம்.
ஆறுவது சினம். கோபம் என்பது தணிந்து விடக்கூடிய ஒரு பொருள்தான் அப்படின்னு அவ்வையார் சொல்றாங்க. வாங்க இதை எப்படி பாடுறதுன்னு பார்ப்போம். அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், இயல்வது கரவேல் ஈவது விலகேல்.